வணக்கம். இது JAFFNA TAMIL TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். யாழ்ப்பாணம் பிரதான வீதி பெரியமடு கொமாண்டோ இராணுவ பயிற்சி முகாமில் 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தலில். மன்னார் யாழ் பிரதான வீதி பெரியமடு கொமாண்டோ இராணுவ பயிற்சி முகாமில் 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்ட இராணுவ வீரர்கள் சிலருக்கு சுகயீனம் ஏற்பட்ட நிலையில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இதன்போது அவர்களுக்கு முன்னெடுக்கப்பட்ட மருத்துவ பரிசோதனையின் போது அவர்களுக்கு மூளைக்காய்ச்சல் ஏற்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டிருக்கின்றது. இதை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் எம் ஹனீஃபா உறுதிப்படுத்துகின்றார். இந்த நிலையில் குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கைகளை நிறுத்த வைத்திய தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் அங்கு பயிற்சி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டு அங்கிருந்து 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. சுமந்திரன் தமிழர்களுக்கு தேவை, வடக்கு முதலமைச்சராக வேண்டும் ஸ்ரீதரன். சுமந்திரன் சேவை தமிழ் மக்களுக்கு தேவை என்றும் அவர் பொறுமையாக இருந்து வடமாகாண சபை முதல்வராக வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார் இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன். சுமந்திரன் அவசரப்படக்கூடாது, அவர் சேவை தமிழ் மக்களுக்கும் கட்சிக்கும் தேவை. சம்பந்தனையா சொன்னதை போல் எல்லாம் மடியில் வந்து தானாக விடும். விரைவில் அடுத்த 6 மாதங்களுக்கு வடமாகாண சபை தேர்தல் வரும். அதற்கு எமக்கு பொருத்தமான முதலமைச்சரும் தேவை. சுமந்திரன் பொறுமையாக இருந்தால் எல்லாம் தானாக அமையும். ஸ்ரீதரன் இதனை தெரிவித்த போது சுமந்திரன் மௌனமாக அவதானித்துக் கொண்டிருந்தார். தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார் சத்தியலிங்கம். தமிழரசு கட்சி அரசியல் குழுவில் நடந்தது என்ன? இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக சத்தியலிங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். தேசிய பட்டியல் உறுப்புரிமை தனக்கு வழங்குமாறு மாவை சேனாதிராசா கோரிக்கை விடுத்திருந்தார். ஒரு வருடமேனும் அந்த பதவியை தனக்கு வழங்குமாறு கூறினார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் அதை ஆதரித்திருந்தார். எனினும் சிவஞானம் சத்தியலிங்கத்தின் பெயரை முன்மொழிந்திருந்தார். அதை துரைராசசிங்கம் வழிமொழிந்திருந்தார். சாணக்கியன், கலையரசன், சுமந்திரன் ஆகியோரும் அதை ஆதரித்திருந்தனர். சுமந்திரனுக்கு தேசிய பட்டியல் உறுப்புரிமை வழங்க வேண்டும் என்று சாணக்கியன் யோசனை முன்வைத்திருந்தார். அதை கலையரசன், துரைராசசிங்கம் ஆகியோர் ஆதரித்திருந்தனர். எனினும் தேசிய பட்டியல் உறுப்புரிமையை பெற மாட்டேன் என்று சுமந்திரன் ஏற்கனவே அறிவித்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியின் மூலம் தந்தையின் கனவு நனவாகியிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் கனவு தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் நனவாகியிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச அறிவிக்கின்றார்.
தெற்கில் இருக்கும் அரசியல் கட்சிகள் வடக்கு மக்களை கவரக்கூடிய சூழலை உருவாக்குவது மஹிந்த ராஜபக்சவின் கனவாக இருந்தது. தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் அந்த கனவு நனவாகி இருக்கின்றது. எவ்வாறு இருப்பினும் நாட்டை மீண்டும் பிரிவினவாதத்துக்கு இட்டுச் செல்லும் எந்த ஒரு செயற்பாட்டுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இடமளிக்காது என்றும் நாமல் ராஜபக்ச குறிப்பிடுகின்றார். தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனும் கட்சியின் நாடாளுமன்ற கொறடாவாக சத்தியலிங்கமும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தமிழரசு கட்சியின் உயர்மட்ட குழு வவுனியாவில் விருந்தினர் விடுதியொன்றில் கூடியிருந்தனர். எல்லோரையும் அரவணைத்து 2001ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு இருந்ததோ அதேபோல் அனைவரும் அரவணைத்துச் செல்ல நாம் தயாராக இருக்கின்றோம். எமது தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கூட மக்களில் நான் இதனை தெரியப்படுத்தி இருக்கின்றேன். ஆகவே நாங்கள் ஒன்றாக பலமாக இணைந்து பயணிக்க வேண்டிய தேவை எமக்கு இருக்கின்றது. தமிழரசு கட்சியின் தெரிவு செய்யப்பட்ட தலைவர் நான். நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதனால் அது நீக்கப்பட்ட பின்னர் செயற்படுவேன். இதற்கான காலம் கனிந்து கொண்டிருப்பதாக நான் உணர்கின்றேன். இப்போது நாடாளுமன்ற குழுவின் தலைவராகவும் ஏனைய உயர்மட்ட குழுவிலும் நியமித்துள்ளனர். 8 இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்களுக்கான கட்சியின் குழுவின் தலைவராக நானும் பிரதான கொறடாவாக சத்தியலிங்கமும் தீர்மான குழுவில் சாணக்கியன் செயற்பட போகின்றார். எமது கட்சியின் பேச்சாளர் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து முதலாவது அமர்வு நிறைவடைந்த பின்னர் தீர்மானிப்போம். 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இருந்து ஒருவரை தெரிவு செய்யப்படுவார். அத்துடன் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒற்றுமையாக பயணிப்பதுடன் ஏனையவர்களையும் அரவணைத்துச் செல்ல முற்படுவோம். தேசிய மக்கள் சக்தியிலிருந்து 13 தமிழர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு. 10வது பாராளுமன்ற அரசியல் கட்சியிலிருந்து சுயேட்சை குழுவிலிருந்து மக்கள் ஆணை மூலம் 25 தமிழர்கள் தெரிவாகியிருக்கின்றனர். தமிழரசு கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் ஆசனமூடாக வைத்தியர் சத்தியலிங்கத்தை சபைக்கு அனுப்புவது அந்த கட்சியின் குழு தீர்மானித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வேட்பாளராக இடம் பிடித்த ராமலிங்கம் சந்திரசேகரனும் நாடாளுமன்றம் வருகின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியில் தமிழர் ஒருவரும் தேசிய பட்டியலில் இடமளித்தால் அமைய இருக்க நாடாளுமன்றத்தில் 28 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கம் வகிப்பார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி இடமளிக்காவிட்டால் தமிழ் மக்களின் எண்ணிக்கை, தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 27ஆக இருக்கும். 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் மக்கள் ஆணை மூலம் 25 தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகியிருந்தனர். தேசிய பட்டியல் ஊடாக மூவருக்கு இடமளிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் கடந்த நாடாளுமன்றத்திலும் 21 தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கம் வகித்தனர். வவுனியாவில் சோகத்தை ஏற்படுத்திய 8 வயது சிறுவனுக்கு நேர்ந்த சோகம். வவுனியா ஓமந்தை கள்ளிக்குளம் பகுதியில் சிறுவன் ஒருவர் கிணற்றில் வீழ்ந்து உயிரிழந்திருக்கின்றார். கள்ளிக்குளம் மாமடு பிரதேசத்தினைச் சேர்ந்த 8 வயது டிலக்சன் என்ற சிறுவனை உயிரிழந்திருந்தார். இந்த சிறுவன் பாதுகாப்பற்ற கிணற்றில் தண்ணீர் எடுக்க சென்றபோது கிணற்றில் விழுந்து வாளியெடுக்க முற்பட்ட போது கிணற்றில் விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். சம்பவம் தொடர்பாக ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடாளுமன்ற தேர்தல் 2024ஆம் ஆண்டு தமிழ் கட்சிகள் விளங்கிக் கொள்ள வேண்டிய எளிமையான உண்மைகள். தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய பிரதிநிதித்துவம் படிப்படியாக குறைவதை தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. கடந்த நாடாளுமன்றத்தில் 13 ஆசனங்கள், இந்த முறை 9 ஆசனங்கள். மருத்துவர் அர்ச்சுனாவின் அரசியல் நிலைப்பாடுகள் அல்ல, அவரையும் இணைத்து கொண்டால் 10 ஆசனங்கள். தமிழ் தேசிய தரப்புக்கு கிடைத்த ஆசனங்கள் தமிழ் தேசிய பரப்புக்கு வெளியே போயிருக்கின்றது. வடக்கில் மொத்தம் 5 பாராளுமன்ற உறுப்பினர்களும் கிழக்கில் 2 பாராளுமன்ற வேட்பாளர்களும் வெற்றி பெற்றிருக்கின்றனர். கடந்த நாடாளுமன்றத்தில் டக்ளஸ் தேவானந்தா, அங்கையன் இருவரும் வடக்கிலிருந்தும் பிள்ளையான் கிழக்கிலிருந்தும் சென்றார்கள். 3 வேறு கட்சிகளைச் சேர்ந்த 3 தமிழ் பிரதிநிதிகள், இப்பொழுது ஒரே தனிலிங்கை கட்சியைச் சேர்ந்த 7 பேர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இனப்பிரச்சினைக்கு தீர்க்கும் என்று நம்பி தமிழ் மக்கள் அதற்கு வாக்களிக்கவில்லை. பிரதான தமிழ் தேசிய கட்சிகள் தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்ட தவறியதன் விளைவாகவே அது தமிழ் சமூகமானது ஒருவர் மற்றவரை நம்பாததன் பலத்தை நம்பாத ஒருவர் மற்றவரை சந்தேகத்தோடு பார்க்கின்ற ஒருவருக்கு எதிராக மற்றவர் சூழ்ச்சி கோட்பாடுகளை புனைகின்ற சமூகத்தில் மினுங்கிக் கொண்டிருக்கும் தெரியும் ஒருவரை சந்தேகத்தோடும் வெறுப்போடும் அணுகின்றனர். வெறுப்பவர்கள் அதிகம் நிறைந்த கூட்டுணர்வு குறைந்த நிலத்தை விட்டு புலம்பெயரும் வேட்கை மிகுந்த சமூகமாக மாறி வருகின்றோம். சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு தமிழ் தேசிய அரசியலுக்கு உண்டோ. இதே நேரத்தில் பிரதான தமிழ் தேசிய கட்சிகளின் ஒரு தோல்வியின் விளைவாகவே அதிகரித்த சுயேட்சைகளும் கட்சிகளும் உண்டோ. இதனால் ஏற்பட்ட சலிப்பினாலும் விரக்தியினாலும் வெறுப்பினாலும் ஒரு பகுதி தமிழ் வாக்காளர்கள் ஏனைய கட்சிகளை நோக்கி போனார்கள். நாடாளுமன்றத்தில் ஏனைய கட்சிகள் பெற்றிருக்கும் 3-2 பெரும்பான்மை என்பது திருப்திகரமான மாற்றங்கள் செய்ய போமா என்பது பெரும்பான்மை. அப்படி பார்த்தால் இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பில் புரட்சிகரமான முடிவை எடுக்குமா அல்லது மகாவம்ச மனநிலையில் கைதியாக மாறி 3-2 பெரும்பான்மை தானே தோற்கடிக்குமோ? இலங்கை தீவின் எந்த ஒரு தேர்தல் வெற்றியும் எப்பொழுதும் முழு வெற்றியாக மாறுகின்றது. இனப்பிரச்சினை தீர்க்கும் போதுதான் என்று சொல்ல வேண்டாம். இனப்பிரச்சினை ஒரு மனிதாபிமான பிரச்சினை அல்ல, அது இலங்கை தீவின் பல்லினத்தன்மையை ஏற்றுக்கொள்ளாமையின் விளைவுதான். ஒரு சிறிய தீவில் ஒன்றுக்கும் மேற்பட்ட தேசங்கள், தேசிய இனங்கள் உண்டு. இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். தமிழ் மக்கள் இறைமை, சுயநிர்ணய உரிமை கொண்ட ஒரு தேசிய இனமாக ஏற்றுக்கொண்டு இலங்கை தீவின் அரச கட்டமைப்பை பல்லினத்தன்மை கொண்ட ஒன்றாக கட்டமைக்க வேண்டாம். அவ்வாறான அடிப்படை மாற்றம் ஒன்றை செய்வதன் பின்புதான் இப்போதிருக்கும் 3-2 பெரும்பான்மை அதை செய்ய போதுமானது. அதே சமயம் இம்முறை தேர்தலின் முடிவுகளில் தமிழ் தேசிய நோக்கு நிலையில் நம்பிக்கையூட்டும் விடயங்கள் எவை என்று பார்த்தால் கிழக்கில் பிரதேசவாதத்தை முன்வைக்கும் பிள்ளையான் தோற்றுவிட்டார்.
நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து தமிழர்களாலும் துரோகிகள் என்று அடையாளம் காணப்பட்டவர்கள் இம்முறை தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றனர். இதில் முதன்மையானவர் கருணா, இரண்டாவது பிள்ளையான், மூன்றாவதாக டக்ளஸ், நான்காவதாக சுமந்திரன் மற்றும் சந்திரகுமார். தமிழர் தரப்புகளுக்கு காத்திருக்கும் மிகப்பெரிய சவால். புதிய அரசாங்கத்தினால் திணிக்கப்பட போகும் தீர்வுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட போகும் என்பதை உணர்ந்து தமிழர் தரப்புகள் ஒன்றிணைய வேண்டும். இடதுசாரிகள் என்ன பண்பியல் இருக்கின்றது, அவர்களுக்கு தமக்கு ஏற்றவாறு சட்டங்கள் மாற்றி தமது ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருப்பார்கள். இதனை உணர்ந்து தமிழ் தரப்புகள் ஒற்றுமைப்பட வேண்டிய தருணம் இது. வடக்கையும் கிழக்கையும் பறிகொடுத்துவிட்டு எங்கள் மீது திணிக்கப்பட போகும் தீர்வுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட போகும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உள்ளூராட்சி தேர்தல், மாகாண சபை தேர்தல்களிலும் அவற்றினை தமிழர்கள் தரப்பு பறிகொடுக்க வேண்டிய நிலைமைகள் ஏற்படும்.